ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு ஹெல்த்தியான பணிகாரம் சிறுபருப்பு வச்சு செஞ்ச பணியாரம் நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ சிறுபருப்பில் பணியாரம் செஞ்சுருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஹெல்த்தியானது. ஸோ இதை நீங்கள் க்ரீன் சட்னியோடு டிப் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் சிறுபருப்பு பணியாரம். அதே போல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பணியாரம் செய்ய போகிறேன். சிறுபருப்பு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சாச்சு. இப்போ ஊற வச்ச சிறுபருப்புலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக, அதாவது ஒரு மாவு பதத்துக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், தண்ணி ஊற்றாமல். மாவில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் வந்து நல்லா புது தயிராக இருக்கணும், புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். தயிர் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகா. சின்ன குழந்தைங்களுக்கு, ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க. பொடியாக நறுக்குன ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், கொஞ்சோண்டு கேரட்டு, கொஞ்சோண்டு மல்லித்தழை, கொத்தமல்லி தழை. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ டக்குன்னு செஞ்சிடலாம். ஒன் ஹவர் கூட நமக்கு அந்த பருப்பு ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை மணி நேரத்துலேயே ஊறிடும், நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நமக்கு டைம் இருந்தால் ஒன் ஹவர் கூட ஊற வைக்கலாம். இல்லை டக்குன்னு செஞ்சு கொடுக்கணுன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டலாம். இதை ஊற அந்த பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம இந்த க இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம், காயெல்லாம். இதில் நீங்கள் அடிஷ்னலாக வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் காய் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதில் மாவில் சேர்க்குறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கொஞ்சோண்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ அந்த தாளிப்பு இதில் ஊற்றிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பணியாரத்துக்கான பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சிறுபருப்பு பணியாரம். சிறுபருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹைஜீனிக்காக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நான்வெஜ் வந்து இந்த மாதத்தில், புரட்டாசி மாதத்தில் சாப்பிட மாட்டாங்க நம்ம இந்து சகோதரர்கள் வீட்டில். அதுக்காக நம்ம ஏதாவது டெய்லி ஒரு ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அது கொஞ்சம் ஹெல்த்தியானதாக செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இதை நான் வீடியோவாக போட்டேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா சேர்க்கலாம். ஒரு கால் ஸ்பூனு, ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு. பேக்கிங் சோடாக்கு பதிலாக ஈனோ கூட சேர்க்கலாம். அதே ப்ராசஸ் தான் ஈனோ செய்யும். ஸோ ஈனோ ஒரு அரை பேக்கெட்டு நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். ஸோ ஈனோ ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு நான் போட்டு சேர்த்துருக்கேன். ஸோ அந்த பேக்கிங் சோடா என்ன ப்ராசஸ் பண்ணுமோ அதான் ஈனோவும் பண்ணும். பேக்கிங் சோடாவோட ஈனோ வந்து கொஞ்சம் நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம பேக்கிங் சோடா போ அந்த ஈனோ போட்ட உடனே அது எப்படி பொஃபியாக வருது பாருங்கள், பொங்கி நல்லா. அவ்வளோதான். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நம்ம அடுத்தது பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பணியார குழியில் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யோ எண்ணெயோ எதில் செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் செய்யுங்க. ஈஸியாக வந்துடும் பாருங்கள், நல்லா ஈஸியாக திருப்பிடலாம்.
நம்ம இந்த மாவு வந்து என்ன அந்த கடாயை விட்டு வந்துடும் டக்குன்னு. நமக்கு வந்து சிரமமே கிடையாது குத்தி இது பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒட்டி கொண்டு. இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்தாலே போதும். போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம். நல்லா சூப்பராக வெந்து நல்லா செம்மையாக வந்துடும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வேறு எந்த மாவும் இதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணல, வெறும் சிறுபருப்பு மட்டும் வச்சு செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியானது கூட. நல்லா சுட சுட நீங்கள் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு எத்தனை நாம் சாப்பிட்டோன்ற கணக்கே இல்லாமல் சாப்பிட்லாம். பாருங்க, அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிறுபருப்பு பணியாரம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம மற்ற பணியாரெலாம் போட்டு எடுத்துடலாம். ஈஸியாக போட்டு எடுத்துடலாம், கஷ்டமே கிடையாது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா பணியாரமே சுடாதவங்க கூட சூ சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பணியாரம் நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரையும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.